சுபாஷ் அண்ணா வந்து இதே அரசியலை தான் தொடர்ந்து செய்து கொண்டு திரிகிறார். அவற்றை விளையாட்டுகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். பட்டுக்கோட்டையில் அவர் செய்த வேலைகள், ஆர்ப்பாட்டம் என்ற பேரில் என்ன செய்தவ, பிறகு இன்னொரு ஆளுக்கு அதை அணுகி நடக்க எப்படி அதை அணுகினவ எல்லாமே எங்களுக்கு தெரியும். எல்லா நடைமுறைகளும் விளங்கும் உண்மையாவே. சுகாஸ் அண்ணா வந்து ஒரு லோயரா கனகாலமாக இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். ஒரு விஷயத்தை நாங்கள் மக்கள் எல்லாருமே உண்மையாக கருத்தில் கொள்ளணும். எப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் அவர் ஒரு அநீதிக்காக இப்போ இன்றைக்கு பாருங்கோ, தங்கச்சி கௌசல்யா வந்து டாக்டர் அர்ச்சுனாவோட 26 வழக்குகளுக்கு அதை விட வார வழக்கெல்லாம் ஏற்று நடத்துறதுக்கு அவர் தயாராக இருக்கிறார். மக்கள் சார்ந்து போராடுற ஒரு சட்டத்தரணி இவர். இன்றைக்கு மணிவண்ணன் லோயராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இப்போதான் அவையல் வந்து மக்களோட பிரச்சனையை பார்க்க வரையினம். ஏன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னோட ஒரு லோயரை வச்சு கொண்டு திரிகிறார். அவர் வந்து மக்களோட பிரச்சனைக்கு அவ பயன்படுத்துகிறார். அப்போ சட்ட ரீதியான உதவியை மக்களுக்கு செய்யணும், மக்கள் அவைன்ற பக்கம் போயிடக்கூடாதுன்ற ஒரு திசை திருப்புற வேலைக்காக இன்றைக்கு வந்து இவியல் எல்லாம் தாங்க லோயர்ன்னுட்டு வழிகிடினோம். ஆனால் இவ்வளவு காலமும் அவன் வந்து தங்கட பிழைப்பை தான் பார்த்தவன். இப்போ சுபாஷோ அல்லது மணிவண்ணனோ இவியல் போய் சட்ட ரீதியாக யாராவது மக்களுக்கு உதவி செய்தவையாண்டு பார்த்தா இல்லை. எத்தனையோ தேவையில்லாத அநீதியான கேஸுகளுக்கெல்லாம் போய் வாதாடி இருக்கணும், நீதி இல்லாத கேஸுகளுக்கெல்லாம். இப்போ இன்றைக்கு வந்து இப்படி நீங்கள் தமிழ் மக்களால் தமிழ் மக்கள் தவறான ஒரு ஆளை தெரிவு செய்திட்டோம்னு சொல்லி, மற்றது தமிழ் மக்கள் இந்த செய்த தவறுக்கு அனுபவிக்கணும், இப்படியான வார்த்தைகளை சுபாஷ் வந்து விடுறார். இப்போ நீங்கள் வந்து இன்னொரு விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும். இந்த விகாரையை வச்சு நீங்கள் எவ்வளோ காலம்தான் அரசியல் செய்வீங்க? இப்போ விகாரைக்கு பக்கத்தில் விகாரைக்குரிய ஒரு காணி இருக்கு. சரி, அதை கூட நான் இன்றைக்கு தான் அதில் ஒரு தெளிவு எனக்கு வந்தது. விகாரைக்கு பக்கத்திலேயே விகாரைக்குரிய காணி ஒன்று இருக்காம், சொந்தமான காணி. இந்த டிசிசி மீட்டிங்லையும் சொல்லி இருக்கிறாங்க. ஐயா விகாரையை இடிக்க போறேன்றீங்க, சரி விகாரை இடிக்கிறீங்க, அந்த விகாரைக்கு பக்கத்தில் அவன் இன்னொரு விகாரையை பெருசாக கட்டி எழுப்பினா, இருக்கிறத விட பெருசாக கட்டினா நீங்கள் என்ன செய்வீங்க? அதுக்கும் போராடுவீங்களா? அல்லது அதுக்கும் போய் அதையும் முடிக்கணுமென்று கதைப்பீங்களா நின்று? அப்படி செய்யலாதானே. இப்போ ஒரு விகாரைக்குரிய காணி இல்லாட்டியாவது பரவாயில்லை போராடுறது, அதை கூட கட்டினதை ஒன்றும் செய்யலாது. ஆனால் விகாரைக்கு பக்கத்தில் ஒரு 100 மீட்டரு கிட்ட விகாரைக்குரிய காணி ஒன்று இருக்காம். அப்போ அதுக்குள்ளே வந்து அவங்க இந்த விகாரையை கட்டினா அதை என்ன பிடிங்கிறியா போறீங்க நீங்கள்? சட்டப்படி அது சரிதானே? அப்போ உண்மையாகவே இவங்களோட போராட்டம் எவ்வளவு மக்களை வந்து பேக்காட்டுறாங்கன்னு பாருங்க. உண்மையாக யோசிச்சு இன்றைக்கு இந்த சுபாஷனை போய் டாக்டர் அர்ச்சுனா மாதிரி காருக்குள்ளே இருந்து கொண்டு எதையுமே எதென்றாலும் உங்களோட சொந்த முயற்சியில செய்ய மாட்டீங்களா? ஒரு யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கு கூட டாக்டர் அர்ச்சுனா மாதிரி தான், எம்பி அர்ச்சுனா மாதிரி தான் நீங்க இருந்ததை பார்த்து போட போறீங்களேண்டா. இப்ப சொந்த முயற்சியில நீங்க என்ன செய்திருக்கிறீங்க மக்களுக்கு?
உண்மையிலே கேவலமா இருக்கு. சுபாஷ் எல்லாம் நீங்கள் ஒரு படிச்ச சட்டத்தரணி, யாழ்ப்பாணத்துல நீங்க மக்களுக்காக போராடுறேன்னு பேக்காட்டி கொண்டிருக்கிறீங்க. உண்மையா ஐயா, இந்த ரகுராமண்ணா உங்களை பேஸ்புக்கில் ஒரு சவால் விட்டுருந்தவர், இன்றைக்கு வாங்க இங்க கதைக்கிறதுக்கண்டு. உண்மையா உங்களுக்கு டாக்டர் சொல்ற மாதிரி முதுகெலும்பு இருந்தா இங்க வாங்க கதைப்போம், கதைப்போம். உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க, தெளிவா கதைப்போம். அமைதியான முறையில ஆரையும் யாரும் தாக்காம சரியான முறையில வாதாடுவோம். நீங்க தைரியமா தமிழ் மக்களுக்காக போராடுற ஆளா இருந்தா வாங்க கதைப்போம். எங்களை எல்லாருக்கும் திறந்த மனதோட நாங்க இருக்கிறோம். நீங்க கேட்கிற கேள்விக்கும் பதில் சொல்றதுக்கு, அதே மாதிரி எங்களுக்கும் உங்கள்ட்ட நிறைய கேள்வி இருக்கு. உங்களுக்கு அப்படி பதில் சொல்றதுக்குரிய தைரியம் இருந்தா அவர் சார்ந்த ஆக்கலைனாலும் பிரச்சனை இல்லை, வாங்க தெளிவா கதைப்போம். நன்றி அண்ணா. தொடர்ந்து கதைங்க. ராமண்ணா வந்திருக்கார். தாயின் உள்ளத்தை, அந்த பெற்றோருடைய உள்ளத்தை, சகோதரங்களோட உள்ளத்தை, அண்ணா இருக்கிறாரா இல்லையா, அல்லது என் மகன் இருக்கிறாரா இல்லையா, இந்த ஏக்கத்தை நீங்க தொடர்ந்து உண்டு பண்ணாதீங்க. அது அவைக்கு ஒரு பிரச்சனை, அவைக்கு அதை அனுபவிக்கிறார்களுக்கு தான் அது தெரியும். அப்ப அவரும் ஒரு தந்தையை இழந்தவர், தந்தை காணாம ஆக்கப்பட்டவர் என்ற அந்த மனநிலை உள்ள ஒருத்தன் தான் அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தி சொல்ல முடியும். அதைத்தான் டாக்டர் அர்ஜுனா அங்க சொன்னவர். விகார பிரச்சனையும் சேம் பதில்தான், சரியான பதில்தான். இந்த காணாமல் ஆக்கப்பட்டாக்கிற பிரச்சனைக்கும் ஒரே பதில்தான். பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வையுங்கோ, ஒரு பதிலை கொடுங்கோ. இதை வச்சு நீங்க அரசியல் செய்யாதீங்கோ. இப்ப இவ்வளவு காலமும் செய்துட்டீங்க, இனியாவது அதுக்கு ஒரு பதிலை கொடுத்து அந்த மக்களை நிம்மதியா இருக்க விடுங்கோ. பிள்ளை இல்லையா, உண்மையாவே இல்லையென்னு சொன்னா இல்லையென்னு சொல்லி போட்டு அதுக்குரிய அடுத்த கட்டத்தை பாருங்க. அந்த பிள்ளை இருந்திருந்தா அந்த தாய் தகப்பனுக்கு என்ன செய்திருக்குமோ அதை செய்ய வழிக்கிடுங்க. அதுக்குரிய ஏதாவது மாற்று வழியை பாருங்க. அதை விட்டுட்டு கீழே வந்து நின்று சும்மா எழுதி கொண்டு அவர் அப்படி கதைக்கிறார் இப்படி கதைக்கிறார், அர்ச்சுனா எம்பி வந்து அனுர அரசாங்கத்தின் கைக்கூலி என்று சொன்னா அனுர அரசாங்கம் அவரை எப்படி வச்சிருக்குமென்னு யோசிச்சு பாருங்க. எந்த பாதுகாப்பும் இல்லாம, எந்த விதமான பாராளுமன்ற சிறப்புரிமைகளையும் கொடுக்காம இன்றைக்கு அவற்றை குரலை நசுக்கிறதே இந்த அனுர அரசாங்கம் தான். நீங்க தெரிஞ்சு கொண்டும் வதந்திய பரப்பினா அதை நம்புறதுக்கு மக்கள் முட்டாள் இல்லை. நீண்ட நாளைக்கு நீங்க வந்து ஏமாற்ற முடியாது மக்களை. இன்றைக்கு மக்கள் விழிப்படைஞ்சுதான் உங்களை எல்லாம் புறந்தள்ளி வச்சிருக்கணும். இந்த பிரதேச சபை எலெக்ஷன்ல முழுமையா நீங்க புறந்தள்ளப்பட போறீங்களன்றது 100க்கு 100% உண்மை. ஆனா இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் வச்சு நீங்க அரசியல் செய்யாதீங்க. இன்றைக்கு உண்மையாவே அர்ச்சுனா மாதிரி ஒரு ஆள் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்க இன்னொரு சந்தர்ப்பத்தை நாங்க எதிர்பார்க்க இயலாது. நாங்க திரும்ப திரும்ப இதுல வாராக்கள், இதுல கதைக்கிறார்கள் எல்லாருமே சொல்ற ஒரே ஒரு விஷயம்தான், திரும்ப இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. இன்றைக்கு நாங்க வைத்தியர் அர்ச்சுனாவை நாங்க விட்டுட்டோம்னு சொன்னா நாளைக்கு இவரை மாதிரி இன்னொரு ஆளை நாங்க தேடி பிடிக்கிறது மிகவும் கடினமான ஒரு விஷயம். இதுல நிறைய பேர் கதைக்கிறீங்க. டாக்டர் அர்ச்சுனா இன்றைக்கு வந்த 6 மாசத்துல எத்தனை ஆஸ்பத்திரி ஊழலை மட்டும் அவர் கதைக்கல. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. வைத்தியசாலை ஊழலை மட்டும் வச்சு அவர் அரசியல் செய்து கொண்டிருக்கல. சைக்கிள் கட்சியில இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களே, அந்த கட்சியை சார்ந்தவர்களே, அவர் அதுக்குள்ள இருந்து வந்தாலும் நீங்க 15 வருஷமா 16 வருஷமா தையிட்டிய வச்சு செய்யற அரசியல் மாதிரி அவர் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலை மட்டும் கதைச்சு கொண்டிருக்கல.
இன்றைக்கு வேலையில்லா பட்டதாரிகள் பிரச்சனையை கதைக்கிறார். மற்ற யாழ்ப்பாணத்துல அந்த வேலைக்கு ஏமாற்றப்பட்ட அந்த சுகாதார ஊழியர்களுடைய பிரச்சனையை கதைக்கிறார். முல்லைத்தீவு ஹாஸ்பிட்டல்ல நடக்கிற ஊழல்களுடைய பிரச்சனையை கதைக்கிறார். ஆனா நீங்க சிந்திச்சு பாருங்க, மக்களை விளங்கி கொள்ளணும். இன்றைக்கு இந்த சைக்கிள் கட்சிக்கு இந்த தையிட்டி பிரச்சனையும் இந்த காணாமல் ஆக்கப்பட்டாக்கிற பிரச்சனையும் விட்டா வேற ஏதாவது ஒரு அரசியல் இருக்கா? வேற எங்கேயாவது வேண்டிய குரல் கொடுக்கப்பட்டிருக்கா? பாராளுமன்றத்துல நீங்க தலையை குனிஞ்சு கொண்டானே ஐயா இருக்கிறீங்க. உங்களுக்கு என்னதுக்கு பாராளுமன்றம்? நீங்க ஏன் பாராளுமன்றம் போறீங்க? முதலாவது அந்த டைமை அர்ச்சுனா ஒதுக்கி கொடுங்க. தம்பி இந்த நீ நல்லா கதைக்கிற என்று ஒரு 10 நிமிஷம் இருக்கு, 20 நிமிஷமா சேர்ந்து கதைன்ட்டு பேசாம எழும்பி வாங்க. உங்களுக்கு தான் நல்ல சாப்பாடு தர்றாங்க, வாகனம் தந்திருக்காங்க, பாதுகாப்பு தந்திருக்காங்க, நீங்க சந்தோஷமா வாழுங்க. இடைஞ்சலா இருக்காதீங்க, இடையூறா இருக்காதீங்க. இதைத்தான் நாங்க திரும்ப திரும்ப சொல்ல வாரோம். நீங்க அரசியல் செய்யணும்டா புது பிரச்சனை உண்டா கையில எடுங்கோ இனி. ஏனண்டா இப்ப வந்திருக்கிறது நீங்க கைகோத்து கொண்டு திரிஞ்ச பழைய அரசியல்வாதிகள் இல்ல, டக்ளஸ் தேவானந்தா இல்ல, சுமந்திரன் ஐயா இல்ல, சிறிதரன் ஐயா இல்ல. இப்ப வந்திருக்கிறது மக்கள பிரச்சனையை தீர்க்கிறதுக்குரிய ஒரு அரசியல்வாதி. அவர் மக்கள பிரச்சனைக்கு தீர்வு காணத்தான் வந்திருக்கிறார். மக்கள பிரச்சனையை வச்சு அரசியல் செய்ய வந்தால் இல்ல, நீங்க தவறா புரிஞ்சு கொள்றீங்க. அதாலதான் நீங்க புலவிட்டு கொண்டிருக்கிறீங்க திரும்ப திரும்ப. அதான் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். நீங்க இனி பிரச்சனையை வச்சு அரசியல் செய்யலாது. ஏன்னு சொன்னா பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு தான் அர்ச்சனாவை மக்கள் தெரிஞ்செடுத்திருக்கணும். இந்த பிரதேச தேர்தலில் அதை இன்னும் வலுவா மக்கள் காண்பிப்பினம், மக்களும் அதை புரிஞ்சு கொள்வினம். ஏன்னு சொன்னா இப்படியான விஷயங்கள் மக்களுக்கு சரியான முறையில தெரியப்படுத்தப்படைக்க மக்கள் வந்து சரியா விழிப்படைவினம். அதுக்கு பிறகு உங்களோட ஆட்டம் பிழைச்சு போயிடும். அதால இப்பவே திருந்தி கொள்ளுங்க. திருந்தி இருக்கிற இடங்கள்ல கௌரவமா மரியாதையா ஏதோ இவ்வளவு காலமும் வாழ்ந்துட்டீங்க, இருக்கிற கொஞ்ச காலமும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறதுக்குரிய வழியை பாருங்க. இனி உங்களோட ஏமாத்துக்கள் இந்த சுத்து மாத்து வேலைகள் எல்லாம் செல்லுபடியாகாது. ஏண்டா டாக்டர் ஒரே ஒரு நோக்கம், எங்க பிரச்சனை நடக்குதோ அங்க போய் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது மட்டும்தான். இப்ப ரோட் போடல காரணம் இருக்கு, போய் டிசிசி மீட்டிங்ல கதைச்சா ரோட் போட்டாச்சு, அதை பற்றி உங்களை மாதிரி சொல்லி கொண்டு தெரியல. நான் பாராளுமன்றத்தில் கதைச்சேன், இந்த தையிட்டி பிரச்சனைக்காக நாங்க போராடினோம், ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் போய் போராட்டம் நடத்தினோம், தொடர்ந்து நடத்துவோம், இப்படி சொல்லல. ரோட் வேலை முடிஞ்சுதா அதை வச்சு அவர் அரசியல் செய்யல. நான் ரோட் போட்டேன், நான் ரோட் போட்டேன்னு சொல்லல. ஒருக்கா மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார், அவ்வளவுதான், முடிஞ்சுது. மக்களோட பிரச்சனைக்கு தீர்வு கண்டாச்சு, விலகியாச்சு. அடுத்த பிரச்சனையை கையில் எடுங்கோ, அடுத்த பிரச்சனைக்கு தீர்வை காணுங்க. இதுதான் உண்மையான மக்களுக்கான அரசியல். தெளிவா சொல்லுங்க. ஓகே, இல்லைன்னு சொன்னா
இல்லாட்டி உங்களுடைய ஆக்களை கூட்டிட்டு வாங்க, சுகாஸ் அண்ணி ஆக்களை கூட்டிட்டு வாங்க. அதுல மதிப்போட நாங்க மரியாதையா கதைப்போம். மக்களும் கேட்கட்டும் உங்களோட விஞ்ஞாபனத்தை.
மற்ற தளங்கள் மாதிரி நாங்க கோவிக்க மாட்டோம். கொஞ்சம் பாருங்க, ஒரே ஒரு கேள்வி.
அதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்க தானே?
அண்ணா ஒரே ஒரு கேள்வி அண்ணன், ஒரே ஒரு கேள்வி.
நான் சொல்றது ஆமாண்ணா.
உங்களோட கேள்வி நியாயமானது, சரியோ?
ஓ
ஆனா ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக் கொள்ளுங்கோ. டாக்டர் அர்ச்சுனா அரசியலுக்கு வரையில அவர் வந்து தந்த வேலையை தந்த கடமையை ஹாஸ்பிட்டல்ல நீட்டா செய்து கொண்டிருந்தவர். அவர் அரசியலுக்கு வந்து அரசியலை உண்மையா செய்கிறார். இவையல் அரசியல்ல இருந்து என்ன செய்தவன்றதான் கேள்வி. அரசியலுக்கு வராத ஒரு ஆளை, அரசியலை பற்றி கதைக்காத ஒரு ஆளை கூப்பிட்டு நீ என்ன அரசியல் செய்த நீ என்று கேட்கிறது நீதி இல்லை, அது நியாயம் இல்லை. அவர் வந்து தான் படிச்ச படிப்புக்கு அண்ணா தமிழன் என்ற ரீதியில,
அண்ணா, ஒரு தமிழன்ற ரீதியில ஒரு தனி கடமை இருக்கு தானே
பொறுங்க அவர் கதைக்க விட்டு கதைங்கோ.
அண்ணன் தமிழன் என்ற ரீதியில அவர் தமிழ் பிரதேசங்கள்ல தனக்கு கிடைச்ச வேலையில உண்மையா இருந்திருக்கிறார். மருந்த களவெடுக்கல, சரியா? சாவச்சேரி ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கிறார்ண்டா சாவச்சேரி மக்களுக்கு மருத்துவ சேவையை சிறப்பா செய்திருக்கிறார். சத்தியமூர்த்தி மாதிரி பார்ட்ஸ்களை கலட்டி விற்கல, சரியா? அதை விளங்கிக் கொள்ளுங்க. போராட்டங்கள் பல வடிவில இருக்கு. ஒருத்தன் வேலை செய்கிற எல்லாருமே தமிழ் மக்களை நேசிக்கல, தலைவரை பற்றி யோசிக்கல, தேசியத்தை பற்றி சிந்திக்கலன்னு நீங்க சொல்ல முடியாது. இன்றைக்கு புலம்பெயர்ந்த தேசங்கள்ல இவ்வளவு பேர் இருக்கிறோம். அவை என்ன துவக்கெடுத்து போராடினவையா, அல்லது வெளிப்படையா ஏதாவது செய்தவையா? தங்களோட நிதி பங்களிப்பை செய்திருக்கிறோம், அல்லது தங்களால முடிஞ்ச மருத்துவ உதவிகளை செய்திருக்கிறோம். இதெல்லாம் ஒரு விதமான போராட்டம் தான். டாக்டர் அர்ச்சுனா வெளியே வந்து கதைக்கல, தமிழ் தேசியத்தை பற்றி வெளியே அவங்க கதைக்கிற மாதிரி கதைக்கல என்றதுக்காக அவர் தமிழ் பற்றி இல்லைன்னு நீங்க கதைக்க வராதுங்க. நாங்க என்ன சொல்றோம்டா, அரசியல்வாதி தமிழ் மக்களுக்காக போராடுறோம் என்று சொல்லிட்டு அவர் ஏமாத்தல என்று தான் நாங்க சொல்ல வரோம். இன்றைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறார், சரியா அரசியல் செய்கிறார். இதுதான் எங்கட கருத்து.
நீங்க
சரி, ஓகே, இவ்வளவு இருக்கட்டும். நீங்கள் என்ன ஒரு சமூக பற்றோட வந்திருக்கிறீர்கள், சரி. உங்களுக்கு விகாரையா இடிக்க வேண்டாம் டாக்டர் என்று சொன்னது கோபம் வந்துட்டு, சரி, அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம். நீங்க அந்த மக்கள் மாதிரி அந்த இடங்கள்ல போய் போராடி இருக்கிறீங்களா?
அண்ணா. நான் சொல்றது விகாரையை உடைக்க தேவையில்லைன்னு சொன்ன நான் சொல்ல வரையில, அது மக்களுக்கு சார்பா அந்த இடத்துல இருந்து அவர் கதைச்சிருக்கணும்.
அப்ப என்னென்ன டாக்டர் சொன்னது?
இல்ல நட்டோட இப்ப
அண்ணா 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 ஒரு நிமிஷம்.
அப்ப மக்களுக்கு சார்
சரி, ஓகே, மக்களுக்கு சார்பா தான் அவர் கதைச்சிருக்கிறார். இதை விட வேற என்ன கதைக்கணும்?
அண்ணா, மக்கள் என்ற நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த காணிக்காரர் 7 பேர் இருக்காங்க. அது காணிக்காரன்ற பிரச்சனை இல்லைன்னா இன்றைக்கு அண்ணா அண்ணா இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து அவங்க வந்து அண்ணா அவங்க
மக்கள் என்றது வந்து நாங்க கயேந்திரகுமாரையும் அவரோட 4 பேட்டி கொடுக்குற அல்ல கையலையும் மக்கள் என்று சொல்லல, சரியா? மக்கள் சரியான விஷயத்தை நேரடியா கேட்டுட்டு தான் நாங்க கதைக்கிறோம். ஓகே, நேரடியா கேட்டுட்டு
பொறுங்க
வந்து
தான் நாங்க கதைக்கிறோம்.
ஜொனாத்தன் அவரை அவற்றையே கேட்டு கதைங்க.
அண்ணா அதான் கேளுங்க, நான் சொல்ற ஒரு கேட்டு போட்டு கதைங்க அண்ணா.
நீங்கள் எங்க இருந்து கதைக்கிறீங்களோன்னு தெரியாத அண்ணன், சரியா?
அண்ணா நான்
பொறுங்க
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன அண்ணா
ஜொனாத்தன் விடுங்க, அவரை சொல்ல விடுங்க.
நீங்க யூனிவர்சிட்டியில படிச்ச நீங்கள் ஒரு அறிவு, உண்மையாவே அறிவு இருக்கும் உங்களுக்கு, நீங்க படிச்சிருக்கிறீங்க.
ஓமண்ணா
ஓகே, இந்த கயேந்திரகுமார் இப்போ ஒரு ரெண்டிங் ஆகி கொண்டிருக்க ஒரு வீடியோ உண்டு, எங்களை தெரிகிற மாதிரி இடன்ற ஒரு வீடியோ ஒன்று ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கு. இந்த வீடியோக்கு என்ன அர்த்தம் நீங்க சொல்றீங்க?
அண்ணா, அது என்ன தெரியும், நான் பார்த்தேன்னா அவர் எங்களை பிடிக்கட்டும் எங்களை பிடிக்கட்டும்
இல்ல அண்ணா அண்ணா இல்ல இல்ல இங்க வாங்கோ. ஒரு விஷயத்தை கதைக்க வரைக்க அண்ணா, ஒரு விஷயத்தை கதைக்க வரும்போது அதை குறிச்சு ஒரு தெளிவோட வாங்கோ, சரியோ?
அண்ணா எனக்கு தெளிவு இருக்கு.
இங்க வந்து டாக்டர் அர்ச்சுனாவை உங்களுக்கு பிடிக்காத, அவர் கதைச்ச விஷயம் பிடிக்கலன்றதுக்காக அவர் சொல்ற கருத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளலேண்டா வேற ஆட்களுக்கு வந்து உங்களோட கருத்தை திணிக்கிறதுக்கு வராதீங்க.
நான் சொல்ற கதை கேளுங்க அண்ணா.
ஓகே, இந்த போராட்டத்துல இதை குறித்த தெளிவான விளக்கத்தை டாக்டர் வந்து அவற்றை யூடியூப் சேனல்ல போட்டிருக்கார்.
அண்ணா நான் அண்ணா
உங்களுக்கு அது சம்பந்தமா ஏதாவது தெரியணுமெண்டா அவரை போய் அந்த யூடியூப்பை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வாங்க, நாங்க வடிவா கதைப்போம்.
இதே நீ
ரகுராமண்ண, அது இல்ல பிரச்சனை.
ஆமா
இப்ப இந்த விகாரைக்கு பக்கத்திலே அவங்களுக்கு சொந்தமான ஒரு காணி இருக்கு விகாரைக்கு. அதுக்கு கட்டினா
ஆமா ஆமா,
முதல்ல அதுல விகாரம் இருந்திருக்குது.
நீங்க என்ன செய்ய போறீங்க அண்ணா? அண்ணா அதுக்கு கட்டினா நீங்க என்ன செய்ய போறீங்க?
அதே அடுத்ததான் அவங்க கட்டத்தான் போறாங்க, கட்டத்தான் போறாங்க.
அதை கட்ட விடாம பாக்குற வழியை பாருங்க ஐயா.
இப்ப அதுல கட்டியிருந்தால் கேத்துரு பர்வாயில குத்தி கொண்டு இருப்பாரா?
கட்டின விகாரை இடிக்கிறேன், கட்டின விகாரை இடிக்கிறேன்றதை விட்டுட்டு அதுக்கு விகாரம் கட்ட பாருங்க ஐயா.
அண்ணா கடின விகாரைய இடிக்கிறண்டா.
சரியா? அவங்க இதை நீங்க இடிச்சீங்கன்னா அதுல இதை விட பெருசா ஒன்றை கட்ட போறாங்க. அதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? அதுதான் டாக்டர் அர்ச்சனா சொல்றாரு, அந்த காணியாவது வாங்கி மக்களுக்கு கொடுங்கண்டு. அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம மீடியாக்களையும் அதுலையும் போய் குழந்தை பிள்ளைகளுக்கு பகுடி விடுற மாதிரி கதைச்சு கொண்டிருக்கிறீங்களே, நீங்களும் அவங்கள ஒரு அறிவார்ந்த ஆக்கலன்னு அவங்களுக்காக கதைக்க வாரீங்கன்னு எவ்வளவு முட்டாள்தனமான கதை. அந்த காணிக்கை இன்னொரு விகாரம் வராம தான் டாக்டர் அர்ச்சுனா சொல்றார், அந்த காணியை மக்களுக்கு கொடுங்கண்டு. அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம தானே இதெல்லாம் கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. அவ்வளவுக்கு மக்கள் என்ன முட்டாளன்னு நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா நீங்க? என்ன ரெண்டு விகாரையை கட்டி கொடுக்க போறீங்களா நீங்க?
சரியான பதிவு.
அப்பதானே இன்னும் 2 வருஷத்துக்கு அரசியல் செய்யலாம்.
உண்மை உண்மை உண்மை.
பெற்றுக் கொடுங்க, அதான் பெற்றுக் கொடுங்க. உண்மையாவே நீங்க மக்கள் அக்கறை உள்ள ஆக்கலண்டா அந்த விகார அந்த காணிக்குள்ள இன்னொரு விகார வராம டாக்டர் அர்ச்சுனாவையும் கூப்பிடுங்க. அவர் அதுக்குள்ளேயே வந்து இருப்பார். ஏன்டா அவர் வாழ்க்கையே காருக்கு தான் போகுது. அதுல ஒண்ணு அந்த காரை விட்டுட்டு நிப்பாட்டுவார். ஆறு வாரம் பாப்போம், ஆறு கல்லு வைக்கிறான் பாப்போம் சேர்ந்து நில்லுங்கோ. அதுக்கு ஒரு விகாரம் வராம கட்ட விடாம நாங்க செய்வோம். அதுக்கு போராடுங்க. சும்மா அரசியல் செய்யறதுக்காக கொண்டு வந்து கட்டின விகாரையை இடி இடி நடக்காத விஷயத்தை.
உண்மையிலே நாங்கள் இந்த தம்பிக்கு நாங்கள் உண்மையில நான் இந்த தம்பிக்கு நான் ஒரு வாழ்த்து சொல்றேன். என்னன்னு சொன்னா உங்களுடைய சிந்தனையை
ஒரு நிமிஷம், நீங்க டிஎன்ஏக்கு ஓட் போட்ட நீங்களோ, இந்த பார்கள் எல்லாம் வந்ததுக்கு எதிராக நீங்க எங்கேயாவது பழைய தூக்கி போராடி இருக்கிறீங்களா ஐயா? ஒரு மட்டையில எழுதி போட்டு இந்த விகாரைக்கு முன்னால நிக்கிற மாதிரி இந்த சிறிதரன் ஐயா வீட்டுக்கு முன்னால போய் நின்று இருக்கா போராடி போட்டு வாங்க ஐயா.
அண்ணா என்ன விளங்கல
ஏன் இந்த பார் கிளிநொச்சியில இவ்வளவு பார் வரைக்கும் நீங்க என்ன பாத்துறீங்க?
அண்ணா. சிறிதரன் இன்றைக்கு சிறிதரன் நம்பி பகிரமா கேட்டுத்தானே இருக்கிறார். நீங்க வாட்ப எடுத்ததுக்கு இது
என்ன அண்ணன் இங்க வாங்க அண்ணன், சாவச்சேரியில ஒரு பிரச்சனை நடக்குதுண்டா வைத்தியர் அர்ச்சுனா அந்த இடத்துக்கு போய் குரல் கொடுக்குறாரல்லோ, வேலையில்லா பட்டதாரிகள் வெளியே வந்து போய் குரல் கொடுக்குறாரல்லோ.
அண்ணா அது அவற்ற ஹாஸ்பிட்டல் அண்ணா, அது அவற்ற ஹாஸ்பிட்டல்
ஒரு அண்ணன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் இருக்கத்தக்கதா? 6 பார் வந்திருக்கு, 4 பார் வந்திருக்கு, அது எனக்கு தெரியாதுன்றது ஒரு ஆளுமையான பதிலான. என்ன சொல்ல வாரீங்க நீங்க? சும்மா எல்லாரையும் முட்டாளாக்குற கதை கதைக்காங்க அண்ணன்.
அண்ணா.
உங்களுக்கு அரசியல் சாயத்தோட நீங்க இங்க வந்தா அதை வெளிப்படையா கதைங்க
பாராளுமன்றம் அண்ணா, பாராளுமன்ற உறுப்பினர் வேறு அண்ணா, அமைச்சர் வேறு அண்ணா.
அண்ணா சகோதரன்
அண்ணன். இங்க வாங்க அண்ணன், அதுக்கு ஒரு எதிர்ப்பு
பாராளுமன்ற
பொறுங்க பொறுங்க சகோதரன் ஒரு
தெரிவிக்கிறாரா அண்ணன்? எத்தனை நாள் சிறிதரன் ஐயா ரோட்ல இருந்து போராடினவர் பாருக்கு எதிராக, அதை சொல்லுங்க அப்போ.
இப்ப
அமைச்சர் வேற பாராளுமன்ற அர்ச்சுனாவும் இப்ப
கூட்டத்துல எத்தனை ஏதாவது கதைச்சவர்
நீங்க அஞ்சு பேர் சேர்ந்து நான் தனி ஒரு ஆள் கதைங்க, நான் அதுக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்றேன்.
அமைச்சராக இருக்கிறார் அண்ணன். அப்படி இல்ல, கருத்தை கதைங்க. எத்தனை பேர் இருந்தாலும் உங்களோட பக்கம் கதை சரியா இருந்தான்னா அது எத்தனை பேர் இருந்தாலும் நீங்க கதைக்கலாம் அண்ணன். என்ன கொண்டு போய் விடுங்க. என்ன எந்த பக்கம் நியாயம் இருந்தா நான் எந்த நியாயத்தை தான் என்ன சொல்லுவேன். பொய் சொன்னா தானே நிக்கிறாது. சேர்ந்து விட்ட கோழி எண்டே வச்சு கொள்ளலாம் அண்ணா, வேற ஒன்றும் இல்லை அண்ணன்.
கேட்டுங்க.
நீங்க வந்து நடுநிலைமையா ஒரு கருத்து கேட்கிற ஆளுண்டா இவ்வளவு பேர் ஒரு விஷயத்தை சொல்லிக்க கொஞ்சமாவது நீங்க சிந்திச்சிருப்பீங்க ஐயா. உங்களை வந்து ஒரு கட்சிக்கு நேர்ந்து விட்டாச்சு என்ன, கோயிலுக்கு சேவலை நேர்ந்து விடுற மாதிரியா அப்படித்தான் நீங்க உங்களோட செயற்பாடும் உங்களோட கருத்தும் அப்படித்தான் அண்ணன் நிக்குது இருக்குது.
நோ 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 அண்ணா, நீங்க ஒன்று நேர்மையா கதைக்க வந்தா சொல்றீங்க கட்சி சார் வந்து.
இப்ப நாங்க வந்து சமூகம் சார்ந்து யோசிக்கிறோம்டா, சரி புள்ளைய யோசிக்கணும் அண்ணன் கொஞ்சம் என்றாலும்.
இந்த அண்ணா அண்ணா நீங்க இந்த தளத்துல வந்து இல்ல இல்ல நோ நோ இந்த தளத்துல வந்து நான் அர்ஜுனா டாக்டர் அப்படி இப்படின்னு சொன்னா நீங்க ஓகே அக்செப்ட் பண்ணி ஓகே நீ நேர்மையா ரெண்டு முத்திரை தருவீங்க போல.
அப்படி இப்படி இல்லைன்னு சொல்ல தேவையில்லையா?
அப்படி இல்லை அண்ணன்,
அப்ப நீங்க
அப்படி இல்லையா?
இல்ல சரி
அவர்
நல்ல
அப்படி அப்படி இல்லை,
எல்லாத்தையும் கேட்ட
செய்கிற சரிகள்
அப்படி இல்லை.
கேள்விக்கு பதில் தாங்க.
இப்ப உதாரணம் உங்களோட
சரி சரி சரி,
கடந்தாங்களமா
அறிவற்ற தன்மை.
கடைசியா கடைசியா ஒரு கேள்வி ரவுராம் அண்ணா, ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு நிமிஷம் தாங்க.
அப்ப உங்களோட அறிவற்ற தன்மை தான்.
ஆயிரம் ஆயிரம் புத்த விகாரைகள் கட்டுவோம்னு சொல்லிக்க உங்களோட சைக்கிள் கட்சி என்ன செய்தது? இந்த அந்த ரணில் அரசாங்கம் வந்து செய்ய
அண்ணா அவங்க போராடி கொண்டுதான் இருக்காங்க. இவங்க
இல்ல
சும்மா ரூசித்தனமா காய்க்காங்க. அப்ப நீங்கள்
பாராளுமன்றத்துல கதைக்காம இருக்காங்க, கதைக்கிறாங்களா அண்ணா?
அண்ணா அண்ணா இங்க வாங்க அண்ணே. அந்த நேரம் நீங்க சைன் பண்ணி கொடுத்து காசெல்லாம் வாங்கி
JDL
விரல் மட்டும்தான்
உங்களோட வீடுகளை கட்டி
இவரை
கொடுக்கல அண்ணா.
போட்டு இங்க வந்து
கதைச்சோன்னு சும்மா எங்களுக்கு
அண்ணா
விகாரம் அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு
அவர் சும்மா
என்ன உங்களோட
கதைக்காயங்க. முதல்
கதைச்சிட்டு இருக்கிற ஆளை
அறிவுல பார்த்து
இவங்களை இடிச்சு தள்ளுங்க
நாங்கள்
வேறட்ட.
எங்கேயாவது.
கதைப்போம்.
நீங்கள் கொழும்புல எப்படி என்ன காணி வாங்கினீங்கள்? கொழும்புல எப்படி என்ன பெரிய பெரிய பில்டிங்கள் கட்டுறீங்க?
அண்ணா அது அண்ணா ஓகே அண்ணா.
விகாரையை இங்க கட்ட விட்டு தானே நாங்க கொழும்புல வீடு பில்டிங் எல்லாம் கட்டினீங்க.
இப்ப அவங்க அவங்களுக்கு இப்ப எல்லாரும் அண்ணா அவங்க அவங்க அரசியலுக்கு வந்து உழைக்காம இல்ல, எல்லாரும் உழைச்சு கொண்டு அண்ணா.
அண்ணா அண்ணா இங்க வாங்கோ, அண்ணா இங்க வாங்கோ, கேட்கறதுக்கு சரியா பதில் சொல்லுங்க.
ஆமா ஆமா
உங்களுக்கு சிங்களவனோட போராட்டம், அவங்களோட எதிர்ப்பு, அவங்களோட ஏரியாவில நீங்க அடக்கி ஒடுங்கி தான் வாழ்றீங்களேண்டா, இலங்கை அரசாங்கத்தோட நீங்க போராடுறீங்கண்டா, அங்க மட்டும் எப்படி உங்களுக்கு பெரிய பெரிய பங்களாக்களும் பெரிய பெரிய வீடுகளும் ரெஸ்டாரண்ட்டும் எப்படி வந்தது?
ஆமா ஆமா அண்ணா அவங்களுக்கு இருக்கலாம் அண்ணா. நோ ஓகே அவங்களுக்கு இருக்கலாம். இப்ப அவங்களுக்கு இருக்கலாம். இப்ப நான் அவங்கள பெரிதாக்கலாம் சொல்லலையே
எப்படி இருக்கலாம், எப்படி இருக்கலாம்? ஒரு சாதாரண வைத்தியரே இன்றைக்கு வாகனத்துக்கு லீசிங் காசு கட்டுறதுக்கு திண்டாடுறாரு ஐயா. நீங்க அரசியல்லையே வாழ்றீங்க, உங்களுக்கு எப்படி வந்தது சொல்லுங்க.
ஏனப்பா தலைவரே தலைவரே.
நீங்க விகாரைக்கு காணிய கொடுத்து போட்டு தான் அங்க வீடு வாங்கினீங்கன்னு சொல்லுங்க வடிவா கிளியரா, சரியா? விகாரைக்கு காணி எங்க கட்டுங்க, நாங்க சும்மா போ வெளியே பிடிச்சு கொண்டிருக்கிறோம், 4-5 பேரை கூட்டி கொண்டு வந்து அதை மக்கள் நினைக்கட்டும், உங்களை எல்லாரும் நெடுக ஏமாத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு நினைச்சு தான் நீங்க அங்க வீடு வாங்கினீங்க. அப்படியெல்லாம் செய்து மக்களை பேக்காட்டி போட்டு இன்றைக்கு வந்து புதுசா கலாய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. ஏதோ இவ்வளவு காலம் என்னத்தை கிழிச்சனீங்க நீங்க? இந்த விகார கட்டு மட்டும் எங்க போயிருந்த நீங்க? அதே பாராளுமன்றம், அதே கொழும்பு, அதே இடம், அங்கெல்லாம் என்ன செய்த நீங்க?
அண்ணா. எத்தனாம் ஆண்டு நீங்க சொல்றீங்க? எத்தனாம் ஆண்டு கட்டவழிக்கிட்ட விகாரம் சொல்லுங்க அப்ப நீங்க.
அண்ணா இங்க வாங்க அண்ணா, இவ்வளவு காலம் 15 வருஷம் மட்டும் வாங்க, இல்ல 10 வருஷம் மட்டும் வாங்க, சரி 5 வருஷம் மட்டும் வாங்க. 5 வருஷமா நீங்க என்ன செய்த நீங்க?
அண்ணா இது 5 வருஷம் யுத்த காலத்திலேயே கட்டப்பட்டது.
5 வருஷமா என்ன செய்த நீங்க? இன்றைக்கு 6 மாசத்துல டாக்டர் அர்ச்சுனா அதை செய்யணும் இதை செய்யணும், அவர் அப்படி செய்திருக்க கூடாது இப்படி செய்திருக்க கூடாதுன்னு கதைக்கிற நீங்க 5 வருஷம் 6 வருஷமா என்னத்தை கிழிச்ச நீங்க? அதை சொல்லுங்களேன் நீங்க. ஒரு நிமிஷம் தாங்க.
இதுல மக்கள் விளங்கி கொள்ளணும், இவைகள் எல்லாம் ஏன் இவ்வளவு விளங்கப்படணும். சரியா? இங்க வந்து நின்று ஒரு நடுநிலையான ஆளுன்னு சொன்னா நாங்க இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு பிறகும் சுபாஷ் அண்ணா, கயேந்திரகுமார் இவைகளை விட்டு கொடுக்க முடியாம ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னா அவர் யார் என்றதை நாங்க தெளிவா புரிஞ்சு கொள்ளணும்.
ம்.
இந்த இடத்துல வந்து இது வந்து பேசுற ஒரு தளம், நிறைய பேர் பார்க்கிற ஒரு தளம்.
யா, அதுண்டா உண்மை. அது ஷுவர், அதுண்டா உண்மை.
ஆகவே எல்லாரும் பாப்பினம். அதுல வந்து தங்கட கருத்துக்களை பதிச்சு போட்டு போகலாம் என்ற ஒரு நோக்கத்தோட வந்து இன்றைக்கு அவருக்கு சரியான விளக்கத்தை கொடுத்ததுக்கு பிறகும் பதில் ஏதும் இல்லை அவர்கிட்ட திருப்பி கதைக்கிறதுக்கு.
இது
அப்படியான சந்தர்ப்பத்திலையும் இல்ல நான் இந்த சைக்கிள் கட்சி தான், நான் இந்த சைக்கிள் கட்சி செய்யாததை நிரூபிக்கிறதுக்கு ஒருத்தர் முயற்சிக்கிறாருன்னு சொன்னா அர்ச்சுனாக்கு எவ்வளவு பயப்படினம்ன்றதான் இதுல வெளிப்படையா தெரியுது.
யா, உண்மை.
அதை மக்களும் விளங்கிக் கொள்ளணும்.
உண்மை. அவ்வளவு பேரும் இப்ப பயப்படுறாங்க, பயப்படுறாங்க, அதுதான் உண்மை.
ஒருத்தன் பயப்படுறானண்டா, ஒரு நாய் நாங்க ரோட்டால சும்மா போய்க்க குலைக்குதுண்டா, அது பயத்துல தான் குலைக்குது. இதுதான் சிம்பிள்.
இப்ப இவ
இதை நான் உங்களுக்கு உங்களோட கருத்தை நானும் ஏற்றுக்கொள்றேன். ஆனா டாக்டர் அர்ஜுனா வந்து இது வந்து அவருடைய தேர்தல் அரசியல் இல்லை. இவர் வந்து உண்மையாவே அரசியல் என்றா என்னன்றதை காட்டுறதுக்கு தான் சில விஷயங்களை அவர் செய்கிறது. சில நேரங்கள்ல எங்களுக்கே ஒரு கேள்வியா இருக்கு, என்ன இது கோமாளித்தனமா செய்கிறாருன்றது. ஆனா இதுல வந்து உண்மையான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னா வெளிப்படையா சில விஷயங்களை மக்களுக்கு காண்பிக்க வேண்டிய தேவை ஒன்றும் இருக்கான்னு. இப்ப நீங்க சொல்ற வியூ வந்து டாக்டர் அர்ஜுனா இதை வந்து மறைமுகமான ரீதியில அந்த மக்களை சந்திச்சு கதைச்சிருக்கலாம், அல்லது இது ஒரு பெரிய பிரச்சனையாக்காம விட்டுருக்கலாம், அதுல கதைக்காம விட்டுருக்கலாம்ன்றது ஓகே.
அடுத்து
ஆனா இன்றைக்கு நாங்கள் கயேந்திரகுமார் ஆரண்டு நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம்னு சொன்னா அன்றைக்கு டாக்டர் அர்ஜுனா அந்த டிசிசி மீட்டிங்ல கதைச்ச அந்த கருத்து தான். இன்றைக்கு இதுல வந்து இவ்வளவு பேர் இவ்வளவு விஷயத்தை சொல்லி எங்களோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லாம போகினோம்னு சொன்னா, இன்றைக்கு சுபாஷ் வந்து ஒரு அறிக்கையை விடுறாருன்னு சொன்னா டாக்டர் அர்ஜுனா இப்படி ஒரு போலை போட்டதால தான் இவைகள் ஒவ்வொருவரும் எங்கெங்க இருந்தெல்லாம் வருகினம்னு பாருங்க. இப்ப சில விஷயங்களை டாக்டர் அர்ஜுனா தெளிவா சொல்லியிருக்கிறார். முள்ள வந்து முள்ளால தான் எடுக்கணும், ஒன்றுமே செய்யலாதானே. அது அவர் வந்து தன்னை மக்கள் புறக்கணிப்பார்கள் என்றதை அப்பாற்பட்டு ஒரு அரசியல்வாதியா சிந்திக்காம அவர் ஆரம்பத்திலே சொன்னவர், என்னுடைய அரசியல் வந்து இதயத்துல இருந்துதான் வருமென்று அதை வடிவா செய்கிறார். ஆனா உங்களோட கருத்துக்கு நன்றி என்ன, அது நல்ல விஷயம். ஆனா டாக்டர் அர்ச்சுனா வந்து சில விஷயங்களை டார்கெட்
இது ஒரு மூவ்மெண்டா கொண்டு போகணும் அண்ணா.
இல்ல.
பண்ணி செய்கிறார். அதை அவர் அதை மாத்துவார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஆனா இப்படியே செய்து கொண்டு போனா மக்கள் வந்து அதை சரியா புரிஞ்சு கொள்வாங்க.
மாத்த மாட்டார். ஆமா ஆமா ஆமா.